natrinai padal. பாலை சுரத்து நினைவா பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை வேறுபட்ட கிழத்திக்குத் தோழி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. ஒள்ளார் கொல்லோ தோழி துணையொடு வேனில் ஊதி பாடு நடை வழலை வரி மரல் நுகும்பின் வாடி அவண் வரன் பொருந்து குன்றத்து உச்சி கவாஅன் வேட் சீலூர் அகன் கண்கேணிப் பயனிரைக்கு எடுத்த மணி நீர்ப் பத்தர் புன் தலை மடப்பிடி கன்றோடு ஆர் வில் கடிந்து ஊட்டின பெயரும் கொல் களிற்று ஒறுத்தல் சுரன் இறந்தோரே. தோழி முதுவேனிற்காலத்து வருந்திய நடையையுடைய ஓந்தியாகிய வழலை தன் துணையோடு வரிகளையுடைய மரலின் இளமடல் போல வாட்டமுற்று அவ்விடத்திற் கிடத்தலையுடைய வறட்சியுற்ற குன்றத்துச்சியின் பக்கத்திலுள்ள வேட்டுவச்சேரியை அடுத்த அகன்ற வாயையுடைய கிணற்றினின்று பயனைத் தருகின்ற ஆனிரை யுண்ணுமாறு எடுத்து வைத்த தகுந்த நீர்ப்பத்தரைப் புல்லிய தலையையுடைய இளம்பிடி தன் கன்றுடனே நீர் உண்ண வேண்டி அப்பத்தரின் வாயை மூடிய விற்பொறியை முறித்துப் போகட்டு அவற்றை உண்பித்துச் செல்லா நிற்கும் கொல்லுந் தொழிலையுடைய களிற்றொரு தலையுடைய சுரத்தின் கண்ணே சென்ற தலைவர் தாம் சென்றிருத்த விடத்தும் நம்மைக் கருதினாரில்லை போலும், அவர் திறத்து வருந்தியாவதென்? Natrinai padal பாலை நிலத்தில் தலைவன் பிரிவால் வாடும் தோழியின் மனநிலையை விவரிக்கிறது. முதுவேனிலில் ஓந்தி வாடுவது போல தலைவியும் வாடுகிறாள். வறண்ட குன்றில் உள்ள கிணற்றில் ஆனிரைக்காக எடுக்கப்பட்ட நீரை பிடியானது தன் கன்றுக்காக விற்பொறியை உடைத்து உண்ணச் செய்கிறது. இத்தகைய கொடிய சுரத்தைக் கடந்த தலைவன் சென்ற இடத்தில் தலைவியை நினைக்கிறானோ என தோழி வருந்துகிறாள். பாலை நிலத்தின் வறட்சியையும் தலைவனின் பிரிவையும் இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.